எல்லோருக்கும் வணக்கம். பகவத்கீதையிலிருந்து பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். You have the right to work. இந்த உலகத்தில் வேலை செய்வதற்கு உனக்கு உரிமை இருக்கிறது. But never the fruit of the work. அந்த வேலையின் பலன் மீது உனக்கு அதிகாரம் கிடையாது. அந்த வேலையின் பலன் மீது உனக்கு அதிகாரம் கிடையாது என்று பகவத்கீதை சொல்கிறது. ஆனால் இறைவன் அந்த வேலைக்கு உரிய பலனை என்றாவது ஒரு நாள் எப்படியும் கொடுத்தா வேண்டும். அதை நிறுத்துவதற்கு இறைவனுக்கு அதிகாரம் கிடையாது. நாம் செய்யும் வேலைக்கு பலன் உண்டு. ஆனால் எப்பொழுது எப்படி எவ்வாறு கிடைக்கும் என்று நமக்கு தெரியாது. அதை அந்த பலனை நிறுத்தும் அதிகாரம் இறைவனுக்கு கூட கிடையாது. அந்த பலன் என்று எப்பொழுது நமக்கு கொடுத்தால் அதிகமாக ப பலன் கிடைக்குமோ அன்று அப்பொழுது வேண்டிய நேரத்தில் வேண்டிய விதத்தில் கிடைக்கும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இந்த மா இதை மாற்றுவதற்கு இறைவனுக்கும் கூட அதிகாரம் இல்லையாது. இந்த விதியை கூட நாம் இறைவன் என்று சொல்லலாம். எனவே விதிப்படி நமக்கு நடந்தாகும். நாம் செய்யும் ஒவ்வொரு வேலைக்கும் உள்ள ஒரு பலன் உண்டு. ஆனால் அந்த வேலையை செய்வது மட்டும் நமது உரிமை. வேலையை கடமையை செய்வதற்கு நமக்கு எல்லாவித உரிமையும் இருக்கிறது. அது தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஆனால் அந்த வேலையின் பலனை எதிர்பார்க்க நமக்கு அதிகாரம் கிடையாது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.